விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உனத் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதருதேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக வீற்றிருக்கின்ற இறைவன் கோயிலிலேயும் நம்முடைய உள்ளத்திலேயும் இருக்கின்றான். நாடி நாரணன் காணவனார் அந்த திருவுருவம் திருமுடியும் திருவடியும் திருக்கோயிலிலே மூர்த்தமாக எழுந்தருளியிருக்கின்றார். அந்த மூர்த்தத்தை நாம் 6 காலங்களாக சென்று காலங்கள் தோறும் வழிபாடு செய்திருக்கிறார்கள் நாயன்மார்கள் எல்லாம், அடியார்கள் எல்லாம் அப்படிதான் மரபு வழியாக இருந்து அதை நெறிப்படுத்தியிருக்கின்றார்கள். அவ்வகையிலே உஷக்காலம் என்று சொல்லக்கூடிய விடியற்காலை பொழுதிலே நாமும் அந்த வழிபாடை செய்ய வேண்டும் என்பதற்காக திருப்பள்ளியெழுச்சி என்கின்ற அந்த நிலையை நமக்கு மணிவாசக பெருந்தகை அருளி செய்திருக்கின்றார். ஆயினால் அந்த வழிபாட்டு நிலையிலே தான் நாம் சென்று இறைவனை துயில் எழுப்புவதாக கருதி பாடி வழிபட்டு நமக்கு என்ன தெரிகிறதோ அந்தந்த முறையிலே நின்று அவனை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி துயில் எழுப்ப வேண்டும், அவனை புகழ்ந்து சொல்ல வேண்டும். இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். எந்த பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும் என்பதையும் கூட விடியற்காலை பொழுதில் கூவின பூங்கோயில், கூவின கோழி இவைகளெல்லாம் வரிசையாக வருகின்ற போது அவைகள் எழுப்புகின்ற அந்த ஒலி சத்தத்தை கேட்டு நாம் எழுந்திருக்க வேண்டும் என்று காட்டுகிறார். நாம் எழுந்த பிறகும் திருக்கோயில்களுக்கு செல்ல வேண்டும். திருக்கோயில்களிலே இறைவனை எழுப்புவதற்கு உரிய சங்கங்கள் ஓதி அப்போது இறைவனுக்கு துதி பாடி வேதங்கள் ஓதி பள்ளி எழுப்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். அதில் எப்படி இருக்க வேண்டும்? விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா. விண்ணகத்தில் இருக்கின்ற தேவர்கள் எல்லாம் நெருங்க முடியாத அளவிற்கு இருக்கின்ற இறைவனே அவர்கள் அணுகவும் முடியாத மேலான தெய்வமாக விளங்குகின்றார். விழுப்பொருளே, மேன்மையான இறைவனே, விழுப்பொருளே உன்னை தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. உன்னை தொழுவதற்காக இந்த பூ உலகத்தில் வந்து வாழ்வதற்கு அருளி செய்திருக்கின்றான். ஏனென்றால் இந்த பூமி தான் கர்ம பூமி என்று சொல்வார்கள். மேலே இருக்கின்றவர்கள் அவர்கள் பசியும் எடுக்காது, உணவும் உண்ண மாட்டார்கள், எல்லாம் அப்படியே இருப்பார்கள். ஆனால் சுகத்தை அனுபவிக்க முடியாத நிலையிலே பொம்மையாக இருக்க வேண்டியதுதான் மேல் உலகத்தில் இருக்கின்றவர்கள். ஆனால் பூ உலகத்தில் தான் கர்மாக்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பூ உலகத்திற்கு நாம் மீண்டும் வர வேண்டும் என்று ஒவ்வொருவர்களும் விரும்புகின்றார்கள். மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று சொல்லுகிறார் அப்பர் பெருமான். காரணம் என்ன என்றால், எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே. அதே போன்றுதான் அம்மையாரும் கூட சொல்லுகின்றோம், இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். உன்னுடைய திருவடியின் கீழ் இருக்க வேண்டும், ஆகையினால் எனக்கு இந்த பிறவி வேண்டும் என்று பலர் கேட்டார். பிறவி வேண்டாம் என்று நிலை எதற்கு என்று சொன்னால், இந்த பிறவி பிறக்கின்ற போதும் படுகின்ற துயரங்களை காணுகின்ற போதும் மிக கொடுமையானது. அதிலிருந்து மீளுவதற்காகத்தான் இந்த இறை வழிபாடு. இதற்காகத்தான் விண்ணகத்தில் உள்ள தேவர்களெல்லாம் நெருங்க முடியாமல் இருக்கின்ற அந்த இறைவன் நம்மையெல்லாம் மண்ணகத்தே வந்து வாழச் செய்திருக்கின்ற காரணத்தினால் வாழச் செய்திருக்கின்றான். தொழும்படி மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய், உன்னுடைய அருமையான வண்டல் மண்கள் சூழ்ந்திருக்கின்ற திருப்பெருந்துறையாக விளங்குகின்ற இறைவனே, அந்த பதியிலே இருக்கின்ற தலைவனே, வழியடியோம் உமக்கு வழிவழியானாய் என்று சொல்வார் திருப்பல்லாண்டிலே. அப்படி வழியடியோம் கண்ணகத்தே நின்று கலிதருதேனே, என் கண்ணா இருந்து காட்சி கொடுத்திருக்கின்ற அமுதமாக இருக்கின்றவன், கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி என்று சொல்வார். கண்ணகத்தே நின்று கலிதருதேனே, கண்கள் தான் ஒன்றை பார்த்த பிறகு மகிழ்வதற்கு ஒரு இடம் கொடுக்கின்ற காரணத்தினால் கண்ணகத்தாய் நின்று கலிதருதேனே என்று சொன்னார். கழித்தல் என்பது கண்ணின் மூலமாக கிடைப்பது. ஆனால் அந்த சுவையை அனுபவிக்கின்ற போது அது தேனாக இருப்பதினால் அதனால் கலிதரு தேனே. கடல் அமுதே, கடலில் பெற்ற தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து நீடு வாழ வேண்டும் என்பதற்காக வாசுகியும் கயிறாக கொண்டு திருப்பாற்கடலை கடைகிறார்கள். மேருவை மத்தாக கொண்டு அப்போது ஏற்பட்ட அந்த அமிர்தம் இருக்கிறதே, அந்த அமிர்தத்தை எவ்வளவு சுவையானது, நீடு வாழ்வதற்குரிய மருந்தாக விளங்கக்கூடியது. அதை கடல் அமுதேல் கரும்பே, கரும்பு மிக இனிக்கக்கூடியது. ஆகவே அந்த கரும்பே எங்களுக்கு விரும்பு அடியார் எண்ணகத்தாய், யார் யாரெல்லாம் இறைவனை விரும்பி தொழுகின்றார்களோ அவர்களினுடைய எண்ணமாக, மனதிலே என்னென்ன எண்ணங்கள் தோன்றுகிறதோ அந்த எண்ணத்தினுடைய உருவமாக உலகுக்கு உயிராய், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் 84 லட்சம் யோனி பேதங்களில் பிறக்கின்ற அத்தனை உயிர், என் உயிருக்கு உயிரான பரமசிவமே என்பார் எங்களுடைய ஆச்சாரியமூர்த்தி. ஆகவே உயிருக்கு உயிராக, ஒருவருக்கு மட்டுமல்ல உலகுக்கு உயிரானாய் என்னகத்தாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்படி எங்களுடைய உயிருக்கு உயிராக இருக்கின்ற இறைவனே, நீ இந்த பள்ளியிலிருந்து எழுந்தருளி வந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். ஆகவே எம்பெருமானே, விண்ணகத் தேவர்களுக்கெல்லாம் அருமையாக விளங்கக்கூடியவன், மண்ணகத்தில் எங்களை வந்து வாழச் செய்துகின்ற இருக்கின்றவன். ஆகவே எங்களுடைய கண்ணகத்தே நின்று களி தருகின்றவனே, தேனாக இருக்கின்றவனே, கடல் அமுதமாக இருக்கின்றவனே, கரும்பே, விரும்பும் அடியார் எண்ணகத்தே இருந்து அருளுகின்ற இறைவனே, உலகுக்கு உயிராக இருக்கின்றவனே, பள்ளி எழுந்தருளுக என்று விண்ணப்பிக்கின்றார். நாமும் அந்த வகையில் விண்ணப்பித்து இறைவனை துயிலெழுப்பி துதி பாடுவோமாக.